الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, நம்மை எல்லாம் படைத்து இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு எண்ணற்ற வாழ்க்கை வசதிகளை அளித்திருந்தாலும் இறைவனால் வழங்கப்பட்ட அருக்குடையிலேயே மகத்தான அருக்குடையான இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை நமக்கு வழங்கிய படைத்த இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் என்று அவனை போற்றி புகழ்ந்தவனாகவும் அவனின் அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களின் வாழ்க்கையில் இயன்ற அளவு கடைபிடித்து வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய கடமையை இங்கே நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் மனிதன் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் தன்னுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவதற்காகவும் அறிவியல் ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் பல்வேறு விதமான முயற்சிகளை மனிதன் மேற்கொள்கின்றான்.
கடந்த காலகட்டத்தில் நமது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒப்பிடுகின்ற போது அன்றைய காலமும் இன்றைய காலமும் பல கட்டங்களாக பல்வேறு விதமான வளர்ச்சிகளை உள்ளடக்கிய ஒரு உலகமாக இன்றைக்கு இருக்கின்றது. இப்பேற்பட்ட உலகத்துல நம்முடைய தேவைகளுக்காக, நம்மளுடைய சந்தோஷத்திற்காக, நாம் நேசிக்கக்கூடிய, நம்மோடு வாழக்கூடிய நம்முடைய குடும்பத்தாருடைய திருப்தியை பெறுவதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை இன்றைக்கு நாம் கையில் எடுக்கின்றோம். ஆனால் இவை அனைத்தும் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தாலும், ஒரு நிம்மதியை தந்தாலும், ஒரு திருப்தியை தந்தாலும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் இந்த உலகத்தை குறித்தும் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய காரியங்களை குறித்தும் பல்வேறு விதமான உபதேசங்களை மனிதனுக்கு திரும்ப திரும்ப சொல்கின்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை திருக்குரானில் 8வது அத்தியாயத்தினுடைய 26வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். வஅலமு, நிச்சயமாக, அன்னமா அம்வாலக்கும் வல அவுலாதக்கும் ஃபித்னா. இந்த உலகத்தில் மனிதனுக்கு வழங்கப்பட்ட, மனிதன் நேசிக்கக்கூடிய, மனிதன் பெருமை அடிக்கக்கூடிய மக்கள் செல்வமும், அவன் இதுதான் நிம்மதியை தரும், இதுதான் நிரந்தரமானது, இதுதான் என்னுடைய தலைமுறைக்கும் எனக்கும் ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை தரும் என்று அவன் ஆர்வத்தில் உளரக்கூடிய, இன்னும் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கின்றானே, அவன் மண்ணோடு மண்ணாக போகக்கூடிய மண்ணறையை சந்திக்கின்ற வரை அவனுடைய கவனத்தை பொருளாதாரம் திசை திருப்பி விட்டது என்று. அந்த பொருளாதாரமும் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இது இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஃபித்னா, அது மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு சோதனை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆலாவுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக மனிதனாக இருக்கக்கூடியவன் அவன் இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியைத்தான் அவன் தேடுகின்றான். ஆனால் வல் ஆகிரத்து ஹைரு அபகா, இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியை விட, இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட, இந்த உலகத்தில் எவையெல்லாம் மனிதனுக்கு நிம்மதியை தரும் என்று மனிதன் எண்ணுகின்றானோ அவை அனைத்தையும் விட இறைவன் ஒன்றை தயாரித்து வைத்திருக்கின்றான் அல்லவா, அந்த மறுமைதான் மனிதனுக்கு நிரந்தரமானது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகின்றான். இந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கமானது அல்லாஹ்வை நம்பக்கூடிய, நபிமார்களை நம்பக்கூடிய, விதியை நம்பக்கூடிய, வேதங்களை நம்பக்கூடிய, மலக்குமார்களை நம்பக்கூடிய மூமின்களாகிய நமக்கு மறுமையை குறித்து பல வசனங்களின் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஏராளமான அவருடைய வாழ்க்கை வழிகாட்டியின் மூலமாகவும் நமக்கு சொன்னாலும், இன்றைக்கும் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் பெரும்பான்மையான நபர்கள் இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்காக மறுமையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை இழக்கக்கூடியவர்களாக இருக்கின்றனர். உலகத்தில் கிடைக்கக்கூடிய லாபத்திற்காக மறுமையில் கிடைக்கக்கூடிய நிரந்தர கூலிகளை அற்பமாக கருதக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எந்த அளவிற்கு என்றால், உதாரணத்திற்கு எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு நபர்களுக்கும் தெரியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்பினுடைய நோக்கமே அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் படைக்கவில்லை. இந்த படைப்பினுடைய நோக்கமே அல்லாஹுவை வணங்குவதுதான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதுதான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொன்னாலும், அந்த வணக்க வழிபாடுகள்ல அதிலும் குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய நாள்ல நாம அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில குறைந்தபட்சம் இந்த வெள்ளிக்கிழமையாவது பல நபர்கள் பார்த்தோம்னா ஜும்மாவுக்கு தொழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த வெள்ளிக்கிழமையாவது இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில், இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நாம நம்முடைய வாழ்க்கையில ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை பேணக்கூடியவர்களாக இருக்கிறோமா யோசிச்சு பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமை என்பது எந்த அளவிற்கு சிறப்பிக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் அறிந்திருந்தோமே என்றால், நாம யாரும் இந்த கடமையான வணக்க வழிபாடாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவினுடைய தொழுகையை நாம ஒருபோதும் பொடுகுபோக்காக எடுக்க மாட்டோம். நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சூரியன் உதிக்கக்கூடிய நாளிலேயே சிறந்த நாள் என்பது இந்த ஜும்மாவினுடைய நாள் தான். இன்னும் இந்த நாள்ல தான் ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டாங்க. இந்த நாளில் தான் அவர்கள் சொர்க்கத்தை விட்டு அனுப்பப்பட்டார்கள். இன்னும் இந்த நாளில் தான் சூர் என்பது ஊதப்படும் என்ற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜும்மாவினுடைய சிறப்பை சொல்லிவிட்டு, இந்த நாளினுடைய சிறப்பை சொல்லிவிட்டு, இந்த நாளினுடைய நற்கூலிகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லுகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நமக்கு முன்னால் பல சமுதாயத்திற்கு வேதம் வழங்கப்பட்டிருக்கு. உதாரணத்திற்கு யூதர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் நமக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்களுக்கு நமக்கெல்லாம் முன்னால் வேதம் வழங்கப்பட்டது. வேதம் வழங்கப்பட்டதில் அவர்கள் நம்மை முந்தி இருந்தாலும் மறுமையிலும் சரி, வணக்க வழிபாடுகளும் சரி, சனிக்கிழமை என்பது யூதர்களுக்குரிய சிறப்புக்குரிய நாள், ஞாயிற்றுக்கிழமை என்பது கிறிஸ்தவர்களுக்குரிய சிறப்புக்குரிய நாள். ஆனால் வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலும் சரி, நாளை மறுமையில சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதல்லவா, அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சமுதாயம் என்ற விஷயத்திலும் சரி, நாம அவர்களை முந்தியவர்களாக இருக்கிறோம். நாம தான் வெள்ளிக்கிழமை என்ற நாளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பாக சிலாகித்து பிரத்யோகமாக இந்த முஹம்மது அவர்களை பின்பற்றக்கூடிய சமூகத்திற்கு உம்மத்திற்கு வழங்கிவிட்டு இந்த நாளை நாம் கிடைக்கக்கூடிய ஏராளமான சிறப்புகளை இந்த இஸ்லாமிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றக்கூடிய இந்த உம்மத்திற்கு வழங்கியிருக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிலாகித்து சொல்றாங்க. அப்ப நாம உணர்ந்து கொள்ளணும், நாளைக்கு மறுமையிலும் சரி இந்த உலகத்திலும் சரி நமக்கு முன்னால் ஏராளமான சமூகங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வேதம் வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த வேதத்தை அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதால், அவர்கள் அதை புறக்கணித்ததால் அவங்க நம்மை பிந்தியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை விட நம்மை சிறந்த சமுதாயமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான், நம்மை தேர்வு செய்திருக்கின்றான். அப்ப அந்த தேர்வு செய்யப்பட்ட சமுதாயம் இருக்கக்கூடிய நாம இந்த ஜும்மாவினுடைய ஒழுங்குல நாம எந்த அளவிற்கு பேணி நடக்கிறோம் என்பதை சிந்திச்சு பாருங்க. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஜும்மாவுக்கு வீட்டிலிருந்து கிளம்பி வரக்கூடிய அந்த நிகழ்வுல இருந்து எடுத்துக்கோங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜும்மாவுடைய நாள்ல யார் நன்றாக கடமையான குளிப்பை எப்படி குளிப்பார்களோ அது போல தேய்த்து குளித்து விட்டு, நன்றாக எண்ணெய் தேய்த்து விட்டு, தன்னிடத்தில் நறுமணம் இல்லாவிட்டாலும் பக்கத்து வீட்டிலேயாவது கடன் வாங்கி அந்த நறுமணத்தை பூசிக்கொண்டு, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஆடைகளிலேயே சிறந்த ஆடை அணிந்து கொண்டு, தன்னுடைய வீட்டிலேயே ஒழு செய்து விட்டு பள்ளிவாசலை நோக்கி ஒவ்வொரு அடியை, அந்த கால் அடியை எடுத்து வைக்கின்றாரோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் எட்டு வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் செய்த அந்த சிரமத்திற்காக, வீட்டில இருந்து நடந்து வரார்ல, அதற்காக ஓராண்டு நோன்பு நோற்றதற்கான கூலி இருக்குதல்லவா, அந்த நோற்றதற்கான கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓராண்டு நின்று வழங்கியதற்கான கூலி இருக்குதுன்றல்லவா, அந்த கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மாவுடைய நேரத்துல யார் எண்ணெய் தேய்த்து நன்றாக குளித்து விட்டு, எண்ணெய் தேய்த்து விட்டு, நறுமணம் பூசி விட்டு, நன்றாக நல்ல ஆடைகளை அணிந்து விட்டு பள்ளிவாசலுக்கு ஒவ்வொரு எட்டு எடுத்து வைத்து வருகின்றாரோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க என்றால் நாம எந்த அளவுக்கு இதை சரியாக கடைபிடிக்கிறோம் யோசிச்சு பாருங்க. ஜும்மாவுடைய நேரத்திற்கு வருவதே இன்னைக்கு நம்மள பெரும்பான்மையான நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, கரெக்டாக இமாம் மிம்பருக்கு வருவதற்கு முன்னால் வருவதுதான் ஜும்மாவினுடைய ஒழுங்கு. ஒரு ஸ்கூல்ல படிக்கிறோம், நம்ம பிள்ளைய படிக்க வைக்கிறோம். ஸ்கூலுடைய டைம் என்பது 9:30 மணி. ஃபர்ஸ்ட் பில்லு வந்து 9:15க்கு அடிக்கும், ரெண்டாவது பில்லு கடைசி பில்லு 9:30க்கு அடிக்கும். உடனே வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க, ஸ்கூலுக்கு லேட்டா போயிட்டா நம்ம பிள்ளைக்கு அசிங்கமாக இருக்கும், பெற்றோர்களாக நம்ம தான் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ல திட்டுவாங்க, நம்ம புள்ளட்ட நல்லா படிப்பு இருந்தாலும் நல்லா அறிவு இருந்தாலும் இந்த டிசிப்ளின் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்துல அவன் சரியாக இல்லைன்னா ஸ்கூலுக்கு வர டயத்திற்கு பின்னதாக தாமதமாக வந்தான்னா அவனை நம்ம எல்லா நபர்களுக்கு முன்னாடியும் நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க, வெளியே நிக்க வச்சு கேட்டுக்கு வெளியே நிக்க வைப்பாங்க என்று உலகத்துல ஒரு அற்பத்திலும் அற்பமாக கிடைக்கக்கூடிய காரியத்திற்கு நம்முடைய பொருளாதாரத்தை கொடுத்து செலவு செஞ்சு அனுப்பக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுன்னா பதறக்கூடிய நாம அதுல பிள்ளைய வந்து காலையில எழுப்பி விட்டு ஒரு பக்கம் அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா குளிக்க வைப்பாரு, இன்னொரு பக்கம் அம்மா சாப்பாடு கட்டிட்டு இருப்பாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதே ஏதோ போர்க்களத்திற்கு அனுப்புற மாதிரி ரெண்டு பேரும் மாரடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் அப்பா கத்திக்கிட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கம் அம்மா கத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த அளவிற்கு உலகத்துல ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ரூல்ஸ் என்று வருகின்ற போது அதற்குன்னு ஒரு டிசிப்ளினை, ஒரு ஒழுக்கத்தை, ஒரு ஒழுங்குமுறையை பேண வேண்டும் என்று வருகின்ற போது அதற்காக பாடுபடக்கூடிய பெற்றோர்களாகிய நாம நம்முடைய விஷயத்துல இந்த ஜும்மாவுடைய விஷயத்துல இமாம் மிம்பருக்கு வருவதற்கு முன்னால் வந்தால் தான் ஜும்மாவுடைய தொழுகையினுடைய நன்மை அடைந்ததாக இருக்க முடியும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எந்த அளவிற்கு இதை சிலாகித்து சொல்றாங்க, ஒவ்வொரு எட்டிற்கும் இது மாதிரியான ஓராண்டு நோன்பு நோற்றதற்கான கூலி, இன்னும் ஓராண்டு நின்று வணங்கியதற்கான கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றான். அதிலும் குறிப்பாக ஜும்மாவுக்கு வரக்கூடிய நேரத்துல யார் முதல் நேரத்துல வராங்களோ அவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வணங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னும் இரண்டாவதாக வருவதற்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவதாக வருவதற்கு கொம்புடைய ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை, நான்காவதாக வருவதற்கு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை, ஐந்தாவதாக வருவதற்கு முட்டையை குர்பானி கொடுத்த நன்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவுக்கு வருவதற்கான நேரத்துல யார் முதலாவது நேரத்துல வராங்க, யார் இரண்டாவது நேரத்துல வராங்க, யார் மூன்றாவது நேரத்துல வராங்க என்று குறிப்பாக பிரத்யேகமாக இந்த நன்மையினுடைய விஷயத்தை சிலாகித்து சொல்றாங்க. ஏன் இன்னைக்கு ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கக்கூடிய விஷயம் என்று வருகின்ற போது எத்தனை லட்சம் பொருளாதாரத்தை செலவு பண்ணணும். நம்முடைய கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பொருளாதாரத்தை சேகரிச்சு அதுல ஒரு 1 லட்சம் ரூபாயோ ஒரு 50,000 ரூபாயோ கொடுத்து ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க வேண்டும் என்றாலே இவ்வளவு சிரமப்படக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய நேரத்துல முதல் நேரத்துல வந்தோம்னா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவதாக சொல்றான். இன்னும் இரண்டாவதா வந்தா மாட்டை குர்பானி கொடுத்த நன்மையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த அளவிற்கு நமக்கு இந்த நன்மையுடைய விஷயத்தை அள்ளித்தரக்கூடிய விஷயமாக இந்த ஜும்மாவுடைய தொழுகை இருக்கின்றது, இந்த ஜும்மாவுடைய கடமை இருக்கின்றது. ஆனா நம்முடைய திசை எப்படி மாற்றிருச்சு? ஜும்மா தானே, இமாம் இரண்டாவது உரை ஆரம்பிச்சு இக்காமத் சொல்லுவாங்க, அந்த நேரத்துல போயிட்டா ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றினா ஆகும், அந்த நேரத்துல போயிட்டா 10ஓடு 11ஆக நாமும் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றியவர்கள் ஒருவராக ஆவோம் என்று நினைக்கின்றோம். நான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தெல்ல தெளிவாக சொல்றாங்க, இமாம் மிம்பருக்கு வருவதற்கு முன்னால் வந்தால்தான் ஏடுகளை பதிவு செய்யக்கூடிய வானவர்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவர்களுடைய பெயர்களை பதிவு செய்துவிட்டு இன்னார் ஜும்மாவுக்கு வந்திருக்கிறாங்க, இந்த பாய் வந்து இன்னைக்கு ஜும்மாவுக்கு வந்திருக்காரு, இவர் வந்து இமாம் பிம்பருக்கு ஏறுவதற்கு பின்னாடி வந்திருக்காரு, எனவே அவங்களுடைய பெயர்கள் ஏடுகளில் பதிவு செய்யப்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இன்னும் உரை நிகழ்த்தப்படுகின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, எந்த அளவிற்கு என்றால் சங்கைக்குரிய எந்த விதமான பாவங்களும் செய்யாத அந்த வானவர்கள் இமாம் உரை நிகழ்த்தப்படுகின்ற போது ஏடுகளை மூடி வைத்துவிட்டு செவிதாழ்த்தி அவங்களும் மக்களோடு மக்களாக இந்த ஜும்மாவுடைய உரைகளை செவிதாழ்த்தி கேட்பாங்க என்று சொல்றாங்க. ஆனா நம்முடைய நிலையெல்லாம் எப்படி இருக்குது? வருவது என்றாலே அந்த நேரத்துல அடிச்சு பிடிச்சு வரும். அதுவும் பார்த்தோம்னா காலையில கடைக்கு போயிருப்பாரு, போயிட்டு அப்படியே மதியானம் வரைக்கும் வியாபாரத்தை முடிச்சுட்டு அதே டயர்டோட அதே அந்த வேர்வையோட அப்படியே ஜும்மாவுக்கு வருவார். வருவதும் பார்த்தோம்னா கரெக்டா இக்காம சொல்லக்கூடிய நேரத்துல கடைசியாக நான் வந்துட்டேன்னு சொல்லி ஆஜராவார். இந்த அளவிற்கு தான் நம்முடைய நிலை இருக்கின்றது. அதனால தான் அல்லாஹ் தன் திருமறையை தெல்ல தெளிவாக சொல்றானா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் அலா அவுலாதுக்கும் ஃபித்னா, லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் அலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய மக்கள் செல்வம் உங்களை திசை திருப்பட வேண்டாம். அல்லாஹ் நினைக்கிறதா முக்கியம். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு இந்த பொருளாதாரம், இந்த ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டு உங்களை திசை திருப்புதா? அப்படி இருக்கக்கூடாது. மக்கள் செல்வம், உங்களுடைய மனைவியோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்புதா? அப்படி இருக்கக்கூடாது. அப்படி உங்களை திசை திருப்புதுன்னா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஜும்மாவிற்கு வராம பொருளாதாரத்தை சம்பாரிச்சோம்னா நாம செல்வ செழிப்பாயிரலாம், நம்ம வெற்றி பெற்றலாம், நம்மளுக்கு பொருளாதாரம் கிடைச்சு நமக்கு அந்தஸ்து உயர்ந்துருன்ட்டு. ஆனா அல்லாஹ் சொல்றான், யாருடைய நினைவு, யாருடைய செயல்கள் வந்து அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்பப்படுகின்றதோ, திசை திருப்புகின்றதோ அவர்கள் தான் நஷ்டவாளிகள், தெளிவான நஷ்டம் அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
நாம இந்த ஜும்மாவுக்கு வருவதற்கான அந்த ஒழுங்குகளை பேணாம கூட, நம்ம சரியாக அந்த நேரத்துக்கு முன்னாடி வராம, நல்லா குளித்து விட்டு வராம, நன்றாக ஆடைகளை அணிந்து விட்டு வராம, பல் துலக்கி விட்டு வராம, நகங்களை சுத்தம் செய்யாமல் வராம, இப்படி நாம வந்துட்டு நம்மளும் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றிட்டோம் என்று எந்தவித ஒழுங்குகளையும் பேணாம 10ஓடு 11ஆக இந்த நன்மையை அடையக்கூடியவர்களாக இருந்தோம்னா அல்லாஹ் தன் திருமறையை சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை உண்டோர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் அலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு வேறு எதுவும் திசை திருப்பப்படக்கூடாது. அப்படி நீங்கள் திசை திருப்பப்பட்டீர்கள் என்றால் அதுதான் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களுக்கான அடையாளம் என்பதை அல்லாஹ் சொல்றான். இப்ப நாம நினைச்சு பார்க்கணும், வாரத்துல ஒரு நாள் அதுதான் சிறந்த நாள், அதுதான் நம்மை இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி முந்தியவர்களாக ஆக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துல வரக்கூடிய நாம விரைவாக வரக்கூடியவர்களாக இருக்கணும், நன்றான ஆடைகளை அணிந்து வரக்கூடியவர்களாக இருக்கணும், முடிந்த அளவிற்கு பள்ளிவாசலுக்கு நடந்து வரக்கூடியவர்களாக இருக்கணும். இப்படி இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த அனைத்து நன்மைகளையும் அடைந்தவர்களாக இருக்கும். இன்னும் வந்துட்டு நம்ம பயான்ல கலந்துக்கிறோம்ல, அப்படி கலந்துக்கும் போது நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, பயான் நடக்கப்படுகின்ற போது பெரும்பான்மையான இடத்துல பார்த்தோம்னா அந்த பயான் சொல்லப்படுகின்ற போது திரும்ப திரும்ப சொன்னதுதானே சொல்றாங்க, கேட்டது தானே கேட்கிறோம் அப்படின்ற நிலையில இன்னைக்கு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவாக சொன்னாங்க, வந்துட்டு இமாம் உரை நிறுத்தப்படுகின்ற போது அவருக்கு நெருக்கமாக அமர்ந்து அவர் என்ன சொல்றாரோ அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒழுங்காக ஒரு அடிப்படையாக சொல்றாங்க. ஏன் நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்பது திரும்ப திரும்ப சொன்னாலும் இந்த செய்தி மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படாதா? ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனங்கள் பேசப்படுகின்றது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை பேசப்படுகின்றது. அப்படி பேசப்படுகின்ற போது நாம செவிதாழ்த்தி கேட்காம நாம தூங்கிட்டோ அல்லது பள்ளிவாசல் இருக்கக்கூடிய பாயை வந்து நோண்டிக்கிட்டோ அல்லது விளையாண்டுகிட்டோ அப்படி இருந்தோம்னா நசுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வீணான காரியங்கள் ஈடுபட்டாரோ அவரும் ஜும்மாவுடைய நன்மையை இழந்து விட்டார். அதே மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்கும் போது பாய் அமைதியா இருங்க பாய், தூங்காதீங்க பாய் அப்படின்ட்டு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய காரியத்தை அங்கே செய்தாலும் அவரும் நன்மை இழந்தவர்களாக ஆகிவிட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, வரக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜும்மாவினுடைய ஒழுங்குகளை நாம சரியாக பேணணும்னா நாம அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி இந்த அனைத்து நன்மைகளையும் அடைய முடியும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் ஜும்மாவுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த மாதிரி தொழுகி அந்த நன்மையை அடைகின்றார்களோ அவர்களுக்கான கூலி எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் மொத்தம் 7 நாட்கள் கூடுதலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடுதலாக 3 நாட்கள், மொத்தம் 10 நாட்கள் அவர்கள் செய்த பெரும் பாவங்களை தவிர்த்து அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை சிறுபாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நற்செய்தி சொல்றாங்க. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆதாமுடைய மக்களாகிய நாம பகலிலும் இரவும் பல்வேறு விதமான தவறுகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படித்தான் மனிதனை படைத்திருக்கின்றான். அப்பேற்பட்ட பலகீனமான மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நாளைக்கு மறுமையிலும் இம்மையிலும் நம்முடைய தரஜா உயர்வதற்கும் இந்த ஜும்மாவுடைய தொழுகையை, இந்த கடமையை ஒரு பொழுதுபோக்காக நினைக்காமல் எப்படி உலகத்தினுடைய காரியத்திற்கு நாம முக்கியத்துவம் கொடுத்து அந்த விஷயத்துல அதனுடைய ஒழுங்குகளை பேணுகின்றோமோ அதை விட இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு நற்பேறுகளை தரக்கூடிய, நற்கூலிகளை தரக்கூடிய இந்த ஜும்மாவினுடைய கடமையை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டித்தந்த அடிப்படையில் முறையாக பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆகுவோம். அப்பேற்பட்ட இரையச்சவாதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த முதல் உரையில ஜும்மாவுடைய ஒழுங்குகள் குறித்தும் அதை பேணி நடந்தால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நற்கூலிகளை குறித்தும் ஒரு சில செய்திகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை திருக்குரானில் சொல்கின்றான், இதா நூதிய ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மானுடைய தொழுகைக்கு உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு விரையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்றான். உதாரணத்திற்கு இன்னைக்கு உலகத்துல எல்லா நபர்களும் வியாபாரம் செய்யறோம். இந்த வியாபாரத்தின் மூலமாக நம்முடைய தேவைகளை, பொருளாதாரத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையில தான் நம்ம வியாபாரம் செய்யறோம். அப்படி செய்யும் போது உலகத்துல கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்திற்காக ஒரு ப்ராடக்ட் நம்ம தயாரிக்கிறோம். உதாரணத்திற்கு அப்படி தயாரிக்கும் போது அதை விற்பனை செய்ய வேண்டும் என்று வருகின்ற போது அதற்காக பல்வேறு விதமான ஃபாலோ அப் செய்வோம். ஆர்டர் கொடுத்தவர் இன்னைக்கு மதியானம் 2 மணிக்கு வரேன்னு சொல்லுவார். 2:05 ஆயிடுச்சுன்னா எப்படி ஆகும்? பாய்க்கு அப்படியே லைட்டா பிபி ஏறும். என்னடா அவரை நம்பி தானே ஆர்டர் எடுத்தோம், கரெக்டா எல்லாம் பேக் பண்ணி ரெடியா இருக்குது. அதுலயும் பொருளாதாரத்தை அதிகமா போச்சுன்னா இன்னும் அவருக்கு பிபி அதிகமாகும். அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணுவாருன்னா, ஃபோன் பண்ணுவாரு, வாட்ஸ்அப் பண்ணுவாரு, பை டோர் டெலிவரி கூட நான் ஃப்ரீயா பண்ணி தரேன், பை கேஷ் ஆன் டெலிவரி கூட பண்ணிக்கலாம் பாய் என்று. உலகத்துல ஒரு உதாரணத்திற்கு ஒரு வியாபாரம் செய்யறோம். அந்த வியாபாரத்துல ஃபாலோ அப் என்று வருகின்ற போது, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் என்று வருகின்ற போது, அதற்காக விரையக்கூடிய நாம, அதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நாம, ஜும்மாவுடைய நன்மைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரையுங்கள் என்று சொன்னான் என்றால் நாம அந்த விஷயத்துல விரையக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நன்மையினுடைய விஷயத்துல எதையும் அற்பமாக கருதாதீர்கள். எந்த அளவிற்கு என்றால் உங்களுடைய சகோதரர்களை முகமலர்ச்சியோடு வரவேற்கிறீங்க பாருங்க, புன்சிரிப்போடு, அதை கூட நீங்கள் அற்பமாக கருதாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நன்மையினுடைய விஷயத்துல எந்த ஒரு காரியம் நமக்கு சொல்லப்பட்டாலும் அதுல விரையக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஸ்தபிகுல் ஹைரா, நன்மையில நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்றான். அந்த அடிப்படையில நாம நன்மையான விஷயமாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகளாக இருக்கட்டும், மற்ற மற்ற தொழுகைகளாக இருக்கட்டும், நாம பேணி தொழக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல மற்ற மற்ற தொழுகைகளை முடிந்த அளவிற்கு பள்ளிவாசல்ல ஜமாத்தோடு தொழக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் இஸ்லாம் காட்டி தந்த எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நன்மையான காரியத்துல விரையக்கூடியவர்களாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு, இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் பெண்களுக்கான வாராந்திர பெண்கள் பயான் நிகழ்ச்சியானது சகோதரர் நிசார் பாய் வீட்டில் நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சரியாக மாலை 5 மணி அளவு சகோதரர் நிசார் பாய் வீட்டில் பெண்களுக்கான வாராந்திர பயான் நிகழ்ச்சி நடைபெறும். சகோதரர் மதுரை அண்ணாநகர் இஸ்மாயில் பாய் உரையாற்ற இருக்கிறாங்க. எனவே சகோதரர்கள் உங்களுடைய மனைவிமார்களை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சகோதரிகளை இந்த பயான் நிகழ்ச்சியில் அதிகமாக கலந்து கொள்வதற்கு ஆர்வமூட்ட வேண்டும் என்பதை கிளையின் சார்பாக கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.